திருப்பாவையினுடைய 23வது பாடல். மாரி மலைமூஞ்சில் மன்னிக் கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுறுத்து தீவிழித்து வேரி பயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்து தறி மூறி நிமிர்ந்து முழங்கப் புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூ வண்ணா உன் கோயில் நின்று இங்கனே போந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளாலே ரம்பாவாய் அப்படின்னு பாடுறாங்க. மழைக்காலத்தில் மலையில் உள்ள குகையில் உறங்கும் பெருமைமிக்க சிங்கம் விழிக்கிறது. அதன் கண்களில் நெருப்பு பொறி பறக்கிறது. நாட்புறமும் நடமாடி பிடரி மயிரை சிலிர்த்து பெருமையுடன் நிமிர்ந்து கர்ஜனையுடன் வெளியே கிளம்புகிறது. அதுபோல காயம்பு நிறத்துடைய கண்ணனே, நீயும் வீரநடை போட்டு உன் கோயிலில் இருந்து வெளியேறி இங்கே வந்து அருள் செய். வேலைப்பாடுகளை கொண்ட மிகச்சிறந்த சிம்மாசனத்தில் அமர்ந்து நாங்கள் எதற்காக இங்கே வந்தோம் என்பதை அறிந்து அந்த கோரிக்கையை பரிசீலனை செய்து நிறைவேற்றி அருள வேண்டும் அப்படிங்கிறது இந்த பாடலினுடைய பொருள். அதனுடைய விளக்கம் பாருங்க. எதிரே இருப்பவன் கடவுள் என்பதற்காக வீட்டை கொடு, பொருளை கொடு, நகையை கொடு, வாகனத்தை கொடு என நம் கோரிக்கைகளை ஆண்டவன் முன்னால் வைக்கக்கூடாது. அவை நமக்கு அமைய வேண்டுமென்றால் விதி இருந்தால் நம் உழைப்பை பொறுத்து அவை இறைவனால் நமக்கு தரப்பட்டுவிடும். எனவே நியாயமான கோரிக்கைகளையே இறைவனிடம் சொல்ல வேண்டும். இதைத்தான் ஆயர்குல பெண்கள் நாங்கள் கேட்பது நியாயம் என தெரிந்தால் மட்டும் அதை கொடு என கேட்கிறார்கள். அவர்கள் கேட்பது என்ன? அந்த கண்ணனையே கேட்டார்கள். அவனோடு கலந்து விட்டால் சோறு எதற்கு, வாகனம் எதற்கு, இதர வசதிகள் எதற்கு? அதற்கெல்லாம் மேலான பேரின்பம் அல்லவா கிடைக்கும். அதனால் அவனையே கேட்டார்கள் ஆயர்குல பெண்கள். எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, எவ்வளவு தெளிவான ஒரு விளக்கம் பாருங்க அந்த பாடலுக்கு. நமக்கு வீடு, வாசல், சொத்து, சுகம் இதெல்லாமே இறைவன்ட்ட நம்ம கேட்க வேண்டியதில்லை, அவனே கொடுத்துடுவான் அப்படிங்கறத எவ்வளவு அழகா சொல்லியிருக்காங்க. அடுத்து 24வது பாடல். 24வது பாடல் பாருங்க. அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி, சென்றங்கு தென்னிலங்கை சென்றாய் திரள் போற்றி, கொன்றடச் சடகம் உதைத்தாய் புகழ் போற்றி, கன்று குன்னிலா எரிந்தாய் கழல் போற்றி, குன்று குடையாய் எடுத்தாய் குணம் போற்றி, வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போற்றி, என்றென்றும் சேவகமே ஏந்தி பறைகொள்வான் இன்றியாம் வந்தோம் இறங்கேலோ ரம்பாவாய். இதனுடைய பொருள் பாருங்க. மகாபலி இந்த உலகத்தை கைப்பற்றிய காலத்தில் அதை 3 அடிகளாய் அளந்து உன்னுடையது என்று உணர்த்தியவனே, உன் திருவடிகளுக்கு வணக்கம். ராமாவதாரம் எடுத்தபோது சீதையை மீட்க தெற்கிலுள்ள இலங்கைக்கு சென்று ராவணனை வெற்றி கொண்டவனே, உன் வீரத்திற்கு நமஸ்காரம். சக்கர வடிவில் வந்த சகடன் என்ற அசுரனை ஒரே உதையில் வீழ்த்தியவனே, உன் புகழுக்கு வந்தனம். கன்று வடிவில் வந்த வத்சாசுரனை தடியாக கருதி அவனை விழாமாற வடிவில் வந்த கபித்தாசுரன் மீது எறிந்த அழித்தவனே, உன் கால்களில் அணிந்த வீர கழலுக்கு மங்களம் உண்டாகட்டும். கோவர்த்தனகிரியை குடையாக்கி ஆயர் குலத்தை இந்திரன் அனுப்பிய மழையில் இருந்து காத்தவனே, உன் இரக்க குணத்திற்கு தலைவணங்குகின்றோம். பகைவர்கள் எவ்வளவு பலவான்களாயினும் அவர்களை உன் கையில் உள்ள வேலால் அழித்தவனே, அந்த வேலாயுதத்திற்கு நமஸ்காரம். உன் வீரச் செயல்களை பாடி உன் அருளை பெறுவதற்கு இப்போது நாங்கள் வந்துள்ளோம். எங்கள் மீது இரக்கம் காட்ட வேண்டுகிறோம். இதனுடைய விளக்கம் பாருங்க. இந்த பாசுரம் மிக முக்கியமானது. இதை தினமும் நாம் பாராயணம் செய்யலாம். இதை போற்றி பாசுரம் என்பார்கள். இந்த பாசுரத்தை குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுத்து கண்ணன் பாலகனாக இருந்தபோது நிகழ்த்திய வீரச் செயல்களை அவர்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். அதன் மூலம் அவர்கள் தைரியத்தை வளர்த்து கொள்வார்கள் அப்படிங்கிறது தான். ஏன்னா அவர் ராவண காலத்துல அந்த வென்றது, இது எல்லாத்தையும் அசுரர்களை அழித்தது, இது எல்லாத்தையும் அதில் விளக்கமாக கொடுத்துருக்காங்க. அதனால் குழந்தைகளுக்குலேருந்தே இந்த பாசுரங்களை எல்லாம் பாடுறதுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியதாக இந்த பாடல் வரிகள் இருக்கிறது. மீண்டும் அடுத்த திருப்பாவையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.